Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தரை கனம் பண்ணுங்கள், கனம் அடைவீர்கள். ஆதார வசனம் தானியேல் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தேவன் தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எல்லாருடைய இருதயங்களும் கர்த்தருடைய கரத்தில் நீர்க்கால்கள் போல உள்ளது. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று ஒன்று. எப்பக்கம் திருப்ப வேண்டுமோ அப்பக்கம் திருப்புவார். கர்த்தர் தம் பிள்ளைகளுக்கு சாதகமாக அவர்களை பேச வைக்கிறார், செயல்பட வைக்கிறார். நாம் எந்த மனிதர் இருதயங்களை திருப்ப முடியாது. அவர் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவர் அவர். பூட்டிய அறைக்குள் வருவார் கர்த்தர். இதை அனுபவித்த தாவீது பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் அங்கேயும் வருகிறீர் என்கிறார். தானியேலுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் பிரதானிகளின் தலைவரிடத்து தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார். ஏன் செய்தார்? இவர்களை கர்த்தர் இவர்கள் கர்த்தரை முன்னிறுத்தி தங்களுடைய விருப்பங்களை பின்னால் வைத்தார்கள். பாபிலோனுக்கு சிறையாக கொண்டு போகப்பட்ட ராஜகுல வாலிப பிள்ளைகள் இவர்களும் அடங்குவர். இவர்கள் யாவருக்கும் ராஜ போஜனம் கொடுக்கப்பட வேண்டும். கல்தேயர் எழுத்துக்களில் பாண்டித்துவம், அவர்கள் பாஷையை கற்றுக் கொடுக்க வேண்டும். பின் இவர்களை ராஜாவின் அரண்மனையில் சேவை செய்ய அமர்த்தலாம் என்பது ராஜாவினுடைய ஆலோசனை திட்டம், சட்டம். தானியேல் ஒன்று எட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் ஒரு பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணி கொண்டார். தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைமையிடத்தில் வேண்டிக் கொண்டார். கவனியுங்கள், தன்னுடைய இருதயத்தில் தான் நினைத்தான், நாம் தீட்டுப்பட்டு விடக்கூடாது, நம்ம கைதியாகத்தான் வந்திருக்கிறோம், இருந்தாலும் அவர்களுக்கு நாம் சொல்வதை கேட்கக்கூடாது, ஆண்டவருக்காக நிற்க வேண்டும் என்ற இருதயத்தை நினைத்தான். இருதயத்தை சிந்தனை அறிகிறவர் கர்த்தர், எண்ணங்கள் உண்டாகும் முன்னே அறிகிறவர் அவர். அப்படி அவன் தீர்மானம் பண்ணி அவனிடத்தில் கேட்டான். இதை கவனித்த கர்த்தர் அவனுடைய இருதயத்தில், பிரதானுடைய இருதயத்தில் தயவு கிடைக்க செய்தார். அவன் கர்த்தரிடத்தில் கூட வேண்டிக் கொள்ளவில்லை, தன்னுடைய இருதயத்தில் தீர்மானம் பண்ணினான், முடிவு பண்ணினான். அதை பிரதானியின் தலைவருடன் வேண்டிக் கொண்டான். தங்களுக்கு சாதாரண பருப்பு முதலான மரக்கறிகளை கொடுத்தால் போதும், பத்து நாள் வரைக்கும் சோதித்து பாரும் என்றான். தானியேல் பிரதானியின் தலைவருடன் இவ்வாறு கேட்டான். இவனுக்கு எத்தனை நம்பிக்கை பாருங்கள். நான் என் தேவனுக்காக நின்றால் என் தேவன் எனக்காக நிற்பார், கைவிட மாட்டார், வெட்கப்படுத்த மாட்டார் என்பதில் உறுதி அவனுக்கு. அப்படியே நடந்ததே. தானியேல் முதலாம் அதிகாரத்தை படியுங்கள். தானியேல் அவன் நண்பர்கள் இந்த நான்கு பேருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியம் கொடுத்தார்.
தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார். தானியேல் ஒன்று பதினேழு. இவர்கள் ஒரு சின்ன முடிவெடுத்தார்கள். அங்கே தீட்டுப்பட்ட மாட்டோம், எந்த இடத்துக்கு போனாலும் கர்த்தரைத்தான் முன்னிறுத்துவோம் என்று சின்ன ஒரு முடிவு எடுத்து அதை நிலை நின்றார்கள். அதற்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தர் தான் அறிவு, ஞானம், திறமை கொடுக்கிறவர், காரியங்களை வாய்க்க செய்கிறவர், காரியங்களை கையூடி வரச் செய்கிறவர், எல்லாம் அவர்தான். நாம் முயற்சி எடுக்கிறோம், அதை வாய்க்க பண்ணுகிறார். அவர்தான் வாய்க்க பண்ண வேண்டும். பிள்ளைகள் டுவெல்த்து வந்துவிட்டால் அல்லது முக்கியமான எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண வேண்டும் என்ற நிலை வரும்போது பெற்றோர்களை பிள்ளைகளை ஆலயத்திற்கு அழைத்து வருவதில்லை. அவரை வந்து ஆராதித்து தொழுது கொள்ளும் நேரத்தை தவிர்த்துவிட்டு படிக்கிறோம் என்கிறார்கள். தேவனுக்கு கொடுக்கும் நேரத்தை வேறு ஒன்றிலும் கொடுக்க வேண்டாம். இங்கே தானியேலை கவனித்து பாருங்கள். அவனை வெட்கப்படுத்தினாரா ஆண்டவர்? ஞானமும் வல்லமையும் அவருக்கே உரியது. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். தானியேல் ரெண்டு இருபது இருபத்தி ஒன்று. வேதம் திட்டவட்டமாக சொல்கிறது. கொடுக்கிறவர் அவர், வாய்க்கு செய்கிறவர் அவர், உறுதிப்படுத்துகிறவர் அவர் என்று. நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்கிறார். இதுக்கு மேலே என்ன வேண்டும்? ஏசாயா நாற்பத்தி நான்கு இருபத்தி நாலு. நம்முடைய பலம் பராக்கிரமும் ஒன்றும் இல்லைங்க. இன்று காரியங்கள் வாய்ப்பதற்கு என்னென்னவோ செய்ய ஆண்டவரின் பிள்ளைகள் இறங்குகிறார்கள், சந்தேகப்படுகிறார்கள். காரியம் வாய்க்குமோ வாய்க்காதோ என்று ஏன் இப்படி சந்தேகப்படுகிறார்கள்? அவர்களுக்கு ஒரு தெளிவு இல்லை. தங்களின் விருப்பத்தை சௌகரியத்தை முதலில் வைத்து செயல்படுவதால். தானியேல் எவ்வளவு தெளிவாக அதை பிரதானியிடம் பேசினான். எப்படி முடிந்தது அவனால்? தேவனுக்கு எது பிரியம், தேவ கட்டளை என்ன, இந்த விஷயத்தில் தேவன் என்ன செய்ய சொல்லி இருக்கிறார் என்பதை முதலில் வைத்தான், முக்கியத்துவம் கொடுத்தான். ஆகவே அவனுக்கு தேவன் செய்வாரா மாட்டாரா என்பது சந்தேகமே அவனுக்கு வரவில்லை. நான் அவருக்காக நிற்கிறேன், அவர் என்ன செய்ய சொன்னாரோ அதை செய்கிறேன், அவர் எனக்காக நிற்பார் என்பதில் அவனுக்கு சந்தேகம் இல்லை. அப்படியே நடந்தது. நம்முடைய ப்ரியாரிட்டியை கொஞ்சம் டிஸார்டர் பண்ணுவது, அதாவது ரீஆர்டர் பண்ணுவது நல்லது. கிறிஸ்துவர்களுக்கு அந்நிய நுகத்தை இணைப்பு வேண்டாம் என்று கர்த்தர் திட்டவட்டமாக சொல்லியிருக்க, திருமண காரியத்தில் எதை முதன்மையாக வைக்கிறோம்? நாம் சற்று யோசித்து பார்ப்போம். அன்றாட வாழ்வில் கூட சரியாக நடத்த முடியாமல் தவிப்பது ஏன்? தேவ கட்டளை நமக்கு தெரியும், அதற்கு முதலிடம் கொடுக்கிறோமா? என்ன செய்வது, வேறு வழி இல்லை என்று நம்மையே சமாதானப்படுத்தி கொண்டு ஞாயிறு ஆராதனையை தவிர்க்கிறோம், ஃபங்க்ஷனுக்கு போய்விடுகிறோம். ஆண்டவர் நம்மை குற்றப்படுத்துவதெல்லாம் இல்லை, அதற்காக அவர் தண்டிப்பது இல்லை, நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆனால் நம்முடைய இருதயத்திலே நாம் அதை ஏற்றுக்கொண்டுதானே போகிறோம். இருதயத்தில் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்கிறார். எவ்வளவு நேரம் செல்போனில் பேசுகிறோம்? தேவனை தேடுவதில் அக்கறை செலுத்துகிறோமா? அவருக்கு கொடுக்கும் நேரத்தை பிடுங்கி வேண்டாத காரியங்கள் நமக்கு பிடிக்கிற காரியத்திற்கு கொடுக்கிறோமே.
எந்த பொருளையும் வாங்குவதற்கு முன் இது அவசியமா, இப்போது அவசியமா என்று யோசிக்க வேண்டும். ஒரு காரியம் செய்ய தீர்மானிக்கும் போது தேவன் இதில் என்ன செய்ய சொல்கிறார், எதை விரும்புகிறார், எதில் பிரியப்படுகிறார், அவருடைய வார்த்தை என்ன, கட்டளை என்ன, பிரமாணம் என்ன, நியமம் என்ன, நியமம் என்ன சொல்கிறது என்பதில் முதலில் வைத்து அவரையே முதன்மையாக வைத்து ஆரம்பியுங்கள், செய்யுங்கள். யாருங்க இப்படி நடக்கிறாங்க, நீங்க செய்யுங்கள். உங்களுக்கு வேண்டுமானால் நீங்க செய்யுங்கள். நட்சத்திரத்தை கேட்டால் கூட எடுத்து தருவார். உங்களது ஃபைல்களை பெரிய பெரிய அதிகாரிகள் கூப்பிட்டு கையெழுத்திட்டு சாங்ஷன் பண்ணி தருவார்கள். சவுல் ராஜா தன்னையும் தன்னுடைய விருப்பம் மக்களை பிரியப்படுத்துவது முதன்மையாக வைத்து செயல்பட்டான். தாவீதோ தேவனுக்கு எது பிரியம், அவர் என்ன செய்ய சொல்லியிருக்கிறார் என்பதை அறிந்து அதை முன்வைத்து அவரை முன்னிறுத்தி செயல்பட்டான். கஷ்டப்பட்டான். அவரை முன்னிறுத்தும் போது, அவருக்காக நிற்கும் போது, அவருக்காக செயல்படும் போது கட்டாயம் பிசாசு கொண்டு வருவான். கஷ்டம் உண்டு. ஆனால் அதற்கப்புறம் இருக்கிற ஆசீர்வாதத்திற்கு அளவே இல்லை. தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தார வர வர பலவீனப்பட்டு போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ரெண்டு சாமுவேல் மூணு ஒன்று. உங்களுக்கு உணர்த்தப்பட்டதில் சொல்லப்பட்டதில் அறியாதவர்கள் போல செயல்படக்கூடாது. அவரது வார்த்தையை முதன்மைப்படுத்துங்கள், கனப்படுத்துங்கள். இது உங்களுக்கு அசௌகரியமாக இருந்தாலும் கர்த்தர் சொல்லிவிட்டார் என்று செய்யுங்கள். கர்த்தர் உங்களை யாருடைய கண்களும் காண கனப்படுத்துவார், உயர்த்துவார். இவன் இவள் என் இருதயத்துக்கு ஏற்றவள் என்பதை கிரியைகளில் காட்டுவார், நிரூபிப்பார். ஜெபிக்கலாம். தகப்பனே, உங்களை முன்னிறுத்தி முக்கியப்படுத்தி செயல்பட்டவர்கள் தோற்றதாக சரித்திரம் இல்லை. தங்களின் விருப்பத்தை முன்னிறுத்தி செயல்பட்டவர்கள் வெற்றி கண்டதாகவும் சரித்திரம் இல்லை. நீரோ மாறாதவர். நீர் தானியேலுக்கு செய்தீர் என்றால் எங்களுக்கும் செய்வீர். ஏன் செய்ய மாட்டேன்? நிச்சயம் செய்வீர். நீர் பாரபட்சமற்ற தேவன். உமது இரக்கத்திற்கு அளவே இல்லை. உமது கண்களில் எங்களுக்கு தயவு கிடைத்தால் எல்லாருடைய கண்களும் தயவு கிடைக்கும். உங்களை முக்கியப்படுத்தி முன்னிறுத்தி நடக்க கிருபை தாரும், ஞானம் தாரும், வைராக்கியம் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.